ஆ.
அவங்களன்னா all over Tamil Nadu, all over South India, அதாவது வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது எல்லா இடத்துலையும் ராவுத்தர் ஃபிலிம்ஸ்க்கு.
ம்.
நான் இங்கே எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு. சரி ஓகேப்பா அப்படின்ட்டு ஒரு ஐம்பதாயிரரூபா கேஷ் கொடுத்துட்டாங்க. என் சம்பளம் இருபத்தையாயிரம், ஆனால் இப்போ
ம். ஆ.
லொக்கேஷன் பார்க்க
ஐம்பதாயிரரூபா ஐம்பதாயிரம் கொடுத்து ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போ, எப்போ வருவேன்னார்.
ஐம்பதாயிரம்.
நான் சொல்கிறேன் சார்ன்ட்டேன்.
அண்ட் அதே மாதிரி கேப்டன் சார் வந்து என்ன சொன்னாரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா? ஏன்னா அவரோட நீங்க டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் மூவி புலன் விசாரணையும் சூப்பர் டூப்பர் ஹிட். அடுத்த படமே கேப்டன் பிரபாகர், ரெண்டுமே பேக் டு பேக் ஹிட்டுங்கும் போது அவர் அப்ப என்ன ஷேர் பண்ணாரு?
அவர் வந்து புலன் விசாரணை ரிலீஸ் ஆகின உடனே எனக்கு அவருக்கும் புலன் விசாரணைக்கு முன்னாடி எனக்கு அவருக்கும் ஒரு சின்ன மனவேற்றுமை இருந்தது. ஒரு சின்ன ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஆ.
ஏன்னா நான் வந்து அறுபது நாளில் படத்தை முடிக்கிறேன்னு சொன்னேன், அது தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லா டேவும் நைட் ஷூட்டு தான் இருக்கும். ஒரு நாள் கூட டேயில் அது நடத்தலை, எல்லாமே நைட் நடந்தால் டே நைட்டாக நடக்கும், இல்லைன்னா ஒன்லி நைட் ஷூட் நடக்கும்.
ம்.
அப்போது ஃபிலிம் வேறு நான் வந்து அறுபது ரோலில் சொல்கிறேன்னு சொன்னேன், அப்புறம் எழுபத்தஞ்சு ரோல் ஆச்சு, அப்புறம் தொண்ணூறு ரோல் ஆச்சு, தொண்ணூற்றி ரெண்டு ரோல் ஆச்சு.
ஆ.
அது ஒன்று. இது மாதிரி வந்து அப்போது இன்னொன்று என்னென்னா, எனக்கு என்ன வேணும்னு என்னால் சொல்ல முடியல. எனக்கு வந்து அது தெரியுது, எனக்கு இது வேணும்னு தெரியுது, அது என்னால் வந்து சொல்ல முடியல இது வேணும்னு. அப்போ அவங்களுக்கும் அது புரியல, என்ன எடுக்கிறேன்னு அவங்களுக்கும் தெரியல. படம் அதில் காமெடி இல்லை, ஒரு ஹீரோயின் இல்லை, அவர் குழந்தைக்கு ஒரு அப்பாவை நடிக்கணும், இதெல்லாம் பக்கத்தில் சொல்லுவாங்க இல்லையா, என்ன சார் வந்து நீங்கள் ஹீரோவாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஒரு பொண்ணுக்கு அப்பாவா, உங்களுக்கு ஹீரோயின் வேறு இல்லை, பாட்டு வேறு, வேறு யாரோ பாடுறாங்க, இது மாதிரி அவங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆமா. ம்.
இதையெல்லாம் மீறி தான் வரணும். அப்போது கிளைமாக்ஸ் ஃபைட் வரும்போது அவருக்கு எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது.
ஓ!
ஆமாம், எங்கள்கிட்ட பேசவே மாட்டார்.
ஷூட்டிங்ல. ஆ.
க்ளோஸ்அப்ஸ் எடுக்கிறதா இருந்தால் கூட நான் வந்து ஜூம் போட்டுட்டு தள்ளி உட்காந்துப்பேன்.
ஆ.
அது வரும்போது அப்படி திரும்பி உட்காந்துப்பேன்.
<laughs>
இது போல் வந்து ஏன்னா கொஞ்சம் உக்கர உக்கரமாக இருக்குது படம்.
ஆ.
எப்படி பொங்கல் ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு வந்து டே நைட் ஷூட் பண்ணுறோம். பாம்பே போயிட்டோம். பாம்பேயில் வந்து எனக்கு வந்து அந்த இந்தியா கேட்டில் ஷூட் பண்ணணும், பர்மிஷன் கொடுக்கல. ஸோ வந்து பர்மிஷன் இல்லாமல் சும்மா போய் ஷூட் பண்ணி அவைலபிள் லைட்டில் எடுக்கலாம்னு சொல்லி இந்த சார் எயிட் ஹண்ட்ரடு ஸ்பீட் லை இது வந்து அவைலபிள் லைட்டில் எடுக்கலான்னு அது ஒரு ரெண்டு கேன் வாங்கிட்டு வித்தவுட் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸு.
ம்.
நான் சொன்னால் கேட்கல, நீ நீ சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன், சீ கேமராலாம் சீஸ் பண்ணிட்டாங்க.
ஆ.
அப்புறம் சரி வந்துட்டோம்.
ம்.
அப்போ இது போல் நான் அவங்க சொன்னது எதுவுமே கேட்கலன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதனால் வந்து இதுவாக இருந்தது. என்கிட்ட பேச மாட்டார்.
ஆ.
உச்சமாக என்னென்னா படம் ரிலீஸ் போது நானும் என் குடும்பத்தாரோ படம் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு அனுமதி இல்லை. அது மாதிரி தான் இருந்தது.
ஓ!
ராவுத்தர் வந்து சொன்னார், செல்வமணி, அவர் தான் எனக்கு அப்போ சப்போர்ட்டு.
ம். ம்.
அவர் சொன்னார், செல்வமணி இந்த படம் ரிலீஸ் ஆகுது, இப்போ படம் பார்க்குறவங்களுக்கு அது பெருசாக அப்பீல் ஆகலை.
ஆ.
படம் பார்க்கும்போது நாளைக்கு இந்த படம் வந்து ஓடுச்சுன்னா நான் இருப்பேன், இல்லைன்னா இந்த ஆஃபீஸில் நான் இருக்கிறதே கஷ்டம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீ வந்து இனிமேல் இந்த ஆஃபீஸ்க்கு வராத, ஆமாம்
அப்படி சொல்ட்டாரு.
<laughs>
ஆ.
இந்த ஆஃபீஸ் இல்லை, இந்த ஆஃபீஸ் ரோடு கூட நீ வராத
அந்த அளவுக்கு சொல்ட்டாரா?
<laughs> ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே வந்தேன் அங்கேருந்து.
ஆ.
இந்த படத்தோட வெற்றி வந்தோடனே அந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இம்மீடியட்டாக வந்து அடுத்த படம் பண்ணுறதுக்கு உண்டான இது நானே தான் போய் சார்ட்டு சார்ட் பண்ணேன்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் அவர் அது கல்யாணம் அவருக்கு வந்து ஜனவரி ஃபோர்டீன்த் ரிலீஸு, ஜனவரி தேர்ட்டியத்து கல்யாணம்.
ம். கல்யாணம்.
அந்த கல்யாணம் இன்விடேஷன் கொடுக்குற அந்த வேலை இந்த வேலை இருக்குன்னு அவரை பார்க்கல. இப்போ கல்யாணத்துக்கு நான் இதுக்கு போகிறேன் மதுரைக்கு. மதுரையில் கூட்டம்னா கூட்டம், அது படம் வேறு ஹிட்டு.
ஆ.
அப்போது மொத்த மதுரையுமே அங்கே இருக்குது, நமக்கு மைதானமே நிறைஞ்சி வழியுது. நான் வேறு என்னை யாருக்கும் தெரியாது, நான் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க, என்னை வேறு யாருக்கும் தெரியாது. நான் க்யூவில் நின்று அப்படியே போயிட்டே இருக்கேன். கிட்ட போனால் நெருக்குறாங்க. அவர் கிட்ட போகும்போது அந்த அந்த அலை வருது இல்லையா, கூட்டத்தோட அலை, அது வந்து என்னை தள்ளுது.
ம்.
என் கையில் ஒரு சின்ன கிஃப்ட் ஏதோ வச்சிருந்தேன் நான். அது என்ன பெரிய, நான் ஒரு அந்த நேரத்தில் வந்து ஒரு நூறு இரநூறு தான்
ம்.
<laughs> அப்ப அது பெரிய அமௌண்ட் தானே.
அந்த கிஃப்ட் அப்போ போய் எனக்கு பெரிய அமௌண்ட்டு
ஆ.
சார் இப்பயும் பெரிய அமௌண்ட் தான் சார்.
அது கீழே விழுந்துருச்சு.
ம்.
ஆ.
விழுந்து என்ன இந்த கூட்டம் கீழே எடுத்தா இந்த கூட்டம் என்ன பின்னாடி தள்ளிடும், மறுபடியும் என்னால் முன்னாடி வர முடியாது.
ம்.
ஆமா.
ஆனால் vijayakanth சார் அங்கே நின்றுந்தார். மணப்பெண்ணை விட்டுட்டு அங்கேருந்து டக்கு ஓடி வந்தார்.
ம்.
ஓடி வந்து என்னை அப்படி இழுத்துக்கிட்டாரு.
பா.
இழுத்துட்டு ஏய் வாப்பா வாப்பா அப்படின்னாரு. இழுத்துட்டாரு. உடனே சார் சார் கிஃப்ட்டுன்னு. ஏய் வாப்பா, நீ தான் என்னோட கிஃப்ட்டு, நீயே எனக்கு பெரிய கிஃப்ட்டு.
ஆ! அற்புதம்.
செம.
ஆ.
அது அந்த வாழ்க்கையில் அந்த பாராட்டு வந்து அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா. அவர் சொன்னார், நான் இன்னைக்கு இந்த மனமேடையில் நிமிர்ந்து இன்னைக்கு சந்தோஷமாக நிற்கிறேன்னா அது நீ ஒரு காரணம், அதை விட என்னடா பெரிய கிஃப்ட் நீ கொடுக்க வா நீ முதல்ல அப்படின்னு.
பா.
அப்படி அந்த மணமகளை எல்லாரையும் விட்டுட்டு அங்கேருந்து ஒரு அஞ்சாறு அடி முன்னாடி ஓடி வந்து என்னை இழுத்து கொண்டு போய் அது பக்கத்தில் நிற்க வச்சார்.
ஆஹா!
Super sir.
Super.
அதுதான் அவரோட அன்போட உச்சம் அது.
ஸோ அந்த அன்பு தான் வந்து இர்ரீப்ளேசபிள் அப்படின்றது.
ஆமாம், அது அந்த அன்பு எப்பவுமே அவர்கிட்ட இருக்கும்.
ஓகே.
அந்த
ஓகே.
ம்.
அன்பு மாறவே மாறாது அது.
ஓகே.
அதனால தான் அந்த நம்பிக்கையில தான் நான் சொன்ன இந்த கேப்டன் பிரபாகரன் சாத்தியமாச்சு. அந்த
ம்.
ம்.
அன்பும் நம்பிக்கையும் இல்லைன்னா கேப்டன் பிரபாகரன் யாரும் பண்ணவே முடியாது.
ஆமா.
ம்.
அந்த ரிஸ்க் எடுத்து அந்த பட்ஜெட்டில் பண்ண முடியாது. அன்றைக்கி ஒன்றரை கோடி ரூபாய் அந்த பட்ஜெட்டு, இன்றைக்கி நூறு கோடி இருந்தால் கூட அந்த படத்தை பண்ண முடியாது.
ம். பா.
ஓகே.
நூறு மடங்கு நீங்கள் அதுக்காக செலவு பண்ணால் கூட. அப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு வெறி, அந்த அன்பு, நட்பு, டெடிக்கேஷன் இருந்தது.
புலன் விசாரணை மூவி ரிலீஸ்க்கு முன்னாடி ரவுத்தர் சார் வந்து சொன்னாரு, இந்த படம் மட்டும் ஓடலைன்னா இந்த தெரு பக்கமே வந்துராத அப்படின்னு. ஆனா படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கப்புறமாவும் நீங்களே ஏன் சார் போய் ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணீங்க? அவங்களே வந்துருவாங்கல்ல உங்கள்ட்ட தேடி. ஏன்னா அவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துருக்கீங்கல்ல.
ஆக்சுவலாக வந்து நான் போகல, அது போகல, நான் அவங்க பார்க்க போகல.
ஆ.
நான் மொ அன்றைக்கி முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தங்கச்சி நாலு பேர் படம் வாங்க போனோம்.
ம்.
போனால் ப்ரீவியூ தேட்டரில் அலோவ் பண்ணல. அப்போ இவங்களாம் இல்லை, இப்போ அவ்வளோ இதுவாக இவங்க நடந்துக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ மேனேஜராக தாங்க இருந்தாலும் அவங்களோட கோவம் இவங்களுக்கு தெரியும் இல்லையா.
ம்.
அப்போ இவங்க அலோவ் பண்ணல, உள்ள சீட்டு இல்லையா இல்லை என்ன ரீசன் தெரியாது. எனக்கு நான் மட்டும் போயிருந்தால் பரவாயில்ல, எங்கள் அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க. கண்ணில் தண்ணி வந்துடுச்சு எனக்கு, என்னடா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு.
ஆ.
ஆனால் எங்கள் அப்பா வந்து ஆசிரியர், தமிழ் ஆசிரியர். அவர் ஏ வாப்பா சீட்டு இல்லைன்னா தேட்டரில் பார்த்துல வா போட்டார், வந்துட்டார்.
ம்.
அப்போ நான் வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து அனகாபுத்தூர்னு அங்கே வீடு எங்களுக்கு, அங்கே இருக்காங்க.
ம்.
நான் வந்து கேகே நகரில் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன். நான் ரூமுக்கு வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த படத்தை பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கோவம் வந்துருச்சு எனக்கு, இல்லையா?
ம்.
அதனால் நான் வந்து மறுநாள் நான் போகல. எல்லா வேறு டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. படம் வந்து இங்கிலீஷ் படமாக இருக்குது, சாங் இல்லை, ஹீரோயின் இல்லை, காமெடி இல்லை, இதெல்லாம் ஓடாது அப்படின்னு வேற ஒரு அந்த ஒரு பயம், இந்த ஒரு கோபம், வருத்தம், அதெல்லாம் வந்து அதனால் நான் போகல.
ம்.
போகல உடனே வந்து மறுநாள் வந்து பொங் பதினாலு ரிலீஸு, பதினஞ்சாந்தேதி
ம்.
மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து ஜிவி சார் வந்து கூப்பிட்றாரு.
ம்.
சேதுராமன் வந்து எனக்கு இந்த படத்துக்கு அவர் ஃபைனான்ஸ் வாங்கி தந்தார் ராவுத்தர் ஃபிலிம்ஸ்க்கு. ஜிவி சார் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்.
சென்னை, டிடி, மதுரை நினைக்கும் போது இன்னும் மூணு ஏரியா அவர் ரிலீஸ் பண்ணார். அவர் தான் மெயின், அவர் தான் நெகட்டிவ் ஃபைனான்சர். அவர் வந்து ஜிவி சார் அப்போ வந்து அவருக்கு அவர் மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ளஸ் ஃபைனான்சியர், தமிழ் சினிமாவோட டான் அவர் தான் அப்போ.
ம். பா!
ம் அவர் கூப்பிட்றாருன்னு நாங்கள் போயிட்டோம்.
ம்.
போனோடனே என்னென்னா சார் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் படம், சரி ஓகேன்னு போயிட்டு சரி போயிடும். நான் அப்போ படம் பார்க்கல, அது வரைக்கும் புலன் விசாரணை நான் பார்க்கல.
ஓ! ம்.
பார்த்துட்டு அவர் போனோடனே பேசினார். சரி ஓகே. அவர் வந்து எப்படின்னா ஒரு மணிரத்னம் மாதிரி அவர் வந்து ரொம்ப சுருக்கமாக தான் அந்த பிஸ்னஸ் பேசுவார்.
ம்.
அப்புறம் ரொம்ப நல்லா பேசுவார்.
ஓ!
அந்த பிஸ்னஸ்ங்கிறது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துல முடிச்சிருவார்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசும்போது நான் பார்த்துருக்கேன், இப்ராஹிம் இவ்வளோ பண்ணிக்கலாம், அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் இல்லை.
ம். ம்.
அந்த படம் பிஸ்னஸ் போன ராவுத்தர் கூட போயிருக்கேன். ரொம்ப நாம் ரொம்ப மினிமம் பேசுவார். அது மாதிரி போனோம் சார் சொன்னோம்னே we are doing a film.
ம்.
Okay sir, what is your expectation அப்படின்னு.
ம்.
நான் என்ன சொல்கிறது, படம் ஓடுதா ஓடாதான்னு தெரியாது.
ஆ.
ஏற்கனவே இந்த படத்துக்கு எனக்கு வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ருபீஸ் சேலரி எனக்கு புலன் விசாரணை விசாரணைக்கு.
ஓகே. புலன் விசாரணை.
அப்போ நான் வந்து என்ன கேட்கலான்னு ஒரு பயம். சரி sir, sir fifty okay sir அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஃபிஃப்டி டூ மச் செல்வமணி அப்படின்னாரு.
ஆ.
சரி ஓகே சார் அப்படின்னு. Will make it twenty ஃபைவ்னாரு.
ஆ.
Twenty ஃபைவா ஏற்கனவே வந்து இப்போ எனக்கு வந்து இந்த நம்பி நான் இது இதுக்கு வேறு போயிட்டேன்.
ஆ.
ரூம் அதாவது ஷேரிங்கிலேருந்து தனியாக ஒரு ஃப்ளாட் எடுத்துருக்கேன்.
ம்.
ம்.
அப்போ அதுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரெண்ட்டு,
வாடக.
ம்.
ம்.
டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு கேகே நகரில் நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. ஏற்கனவே மூணு மாதம் சேலரி இது ஒரு வாடகை கொடுக்காம உட்காந்துருக்கேன்.
ஆ. <laughs>
இப்போ வந்து சே இது கொடுக்கணும், கொடுக்கலனா இது ஆகிடும், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த படம் இது வேறு ஜிவி சார் வேறு ஒரு டான்னு இல்லைன்னு சொன்னாலும் கஷ்டம்.
ம்.
சரி சார் ஓகே சார். அப்போ வந்து உடனே எனக்கு பணம் வேணும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் இருந்தால் தான் நம்ம அந்த மூணு மாதம் வாடகை கொடுக்கணும், கொடுத்தா தான் கன்டினியூ பண்ண முடியும், அது மாதிரி இருக்குது.
ம். ஆமா.
சரி அவர் செக் போட்டு கொடுத்துட்டார்.
ம்.
கொடுத்துட்டு அப்புறம் வந்து வேறு விஷயம்லாம் பேசுகிறாங்க.
ம்.
படம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பேசி பேசிட்டு நல்லா இருக்குன்னு அவர் சொல். அப்போ தான் நான் கேட்குறேன் படம் நல்லா இருக்குது அப்படின்னு.
ம்.
இப்போ எனக்கு பேசிதான் இருக்குது. இப்போ நம்ம கிளம்பணும் இல்லையா, எனக்கு வந்து செக் வாங்கிட்டோம்,
ஆமா.
அது எவ்வளோ இருக்குன்னு வேற தெரியல.
ஆ.
இவர் வேற இப்போ அந்த படத்துக்கு எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க.
ம்.
இப்போ ஒரு ஐயாயிரம் இருந்தால் கூட நான் இதை மேனேஜ் பண்ணலாம். என்ன எவ்வளோ கொடுத்துருப்பாரு நான் உடனே சார் நான் ரெஸ்ட் ரூம் போகணும் சார்.
ம்.
சரியா ஓகே அப்படின்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து போன உடனே ஃபஸ்ட்டு அந்த கவர்லேருந்து செக்கை எடுத்து பார்த்தேன்.
ம். ஆ.
பார்த்தா நிறைய சைபர் இருக்குது. நிறைய சைபர் என்னது டுவெண்ட்டி தௌசண்ட்னா எப்படி இருபத்தி ஐயாயிரத்துக்கு இருபதாயிரம் வந்து நமக்கு இது கொடுக்க முடியும்
ஆ.
ம்.
ஆமா.
ஆ அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா டூ லேக்ஸ் இருக்குது வந்து
அப்பா!
அப்பா! Twenty
எப்பா!
Advance Advance நினச்சி என்ன அது அப்படின்னா அவர் வந்து நான் ஃபிஃப்டி லேக்ஸ் கேட்டேன்னு நினச்சிக்கிட்டாரு.
five thousand two lakhs. ஆ.
ஓ!
ஓ! ஓகே.
நல்ல வேளை சார். நீங்க ஃபிஃப்டி தௌசண்ட்ன்னு சொல்லல.
சொல்லலை.
ஃபிஃப்டின்னு சொல்றதோட நிப்பாட்டிட்டீங்க.
ஆமா.
அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அது எனக்கு எனக்கு வந்து அப்படியே வேர்த்து இதுவாகுது, கால்லாம் ஷிவர் ஆகுது.
அ.
அந்த இது உட்காந்து மூடிட்டு அப்படியே அது மேலே உட்காந்துட்டேன், வேர்த்து ஒழியுது.
ஆ.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய இது நான் வந்து எதிர்பார்த்ததும் இல்லை.
ஆமா.
ம்.
ஆ.
அப்படியே வந்து சரி அப்படியே கொஞ்ச நேரம் வா மூஞ்செல்லாம் கழுவிட்டு அப்படியே வந்து போட்டு கொஞ்சம் டென்ஸ்டே வந்து உட்காந்தேன்.
ம்.
அவர் பேசிட்டு வந்தார். சொல்ல முடியும் என்ன கம்ஃபர்டபுள் இல்லையா நீங்கள்?
ஆ.
என்ன சார் என்ன சார் அவர் என்ன நினச்சிட்டாரு, நான் இது கம்மியாக ஃபீல் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டாரு.
ஓ!
ஓ.
அவர் சொன்னார்,
okay.
Ah.
don't worry Selvamani, will make it something அப்படின்னாரு. நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம், நம்ம என்ன பண்ணலாம், will share the இது ஒன்றார், அது ப்ராஃபிட் இல்லை, அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ்.
ஆ. ப்ராஃபிட். ஆ. ம்.
அப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் வருது.
ம்.
அப்போ அதில் ஒரு டென் லேக்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம சாருக்கு எதாவது கொடுத்தோம், சேதுராம் ஃபைனான்ஸ் மீடியேட்டர் இல்லையா, அவருக்கு எதாவது நம்ம கொடுத்தோம்.
ம்.
Okay sir.
<laughs> வரது ஏன் வேண்டாம்?
யோசிச்சிருப்பாங்க.
ஆ.
அப்போ வந்து நியர்லி வீக் இல்லை, அந்த அந்த ரோடே வாங்கி
இப்ப இந்த கே கே நகர் வீட்ட ஆ அந்த ஏரியாவே வாங்கிரலாம் அப்படின்னு யோசிச்சீங்களா சார்?
ஆ.
அ.
அப்போ ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட வருது.
ஆ.
சரின்ட்டு ரொம்ப சந்தோஷத்தை வாங்கி வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டு அது ஒரு ஒரு மணிக்கு வந்த உடனே அப்போ உடனே சாப்பிட்டுட்டு அவனை பசங்கள்லாம் வர சொல்லி படம் பார்க்க போகலான்னு. இப்போ தான் என் அசிஸ்டன்ஸ் எல்லாம் வரேன்.
ம்.
அது வரைக்கும் நான் முதல் நாள் நான் பேசவே இல்லை. பொங்கல் அன்றைக்கி நான் ஊருக்கு போயிட்டு நினச்சிட்டாங்க அவங்க.
ஓ!
பொ என்ன பனங்காபுத்தூர் வந்து இங்கே பம்மல் பல்லாவரம் பக்கத்தில் இருக்குது, இங்கே ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான்.
ம்.
நான் போயிட்டு நினச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் வர சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து சரி படம் பார்க்க போகலான்னு ரோகிணி தேட்டருக்கு போகிறோம். நைட் ஷோ போகிறோம். நைட் ஷோனா எத்தனை மணிக்கு போகிறோம்? லெவன் ஓ கிளாக் தான் ஷோ. ஏன்னா ஆறு ஷோ அஞ்சு ஷோ போட்டிருக்காங்க.
ம்.
படம் கொஞ்சம் length. Night eleven ஓ கிளாக் போனால் உள்ளே போ டிக்கெட் ஃபுல்லு. அப்புறம் டைரக்டர் வந்திருக்காருன்னா அவங்க உள்ளே திறந்து விட்டாங்க.
ஆ.
படம் போய் இப்போ தான் பார்க்குற ஆடியன்ஸோட அப்படி ஒரு திருவிழாவாக இருக்குது. மாட்டு பொங்கல் படம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம்.
ஐயோ ஐயோ எனக்கு வந்து வாழ்க்கையில் இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, அது மாதிரி ஒரு ஆரவாரத்தோடு நிற்கிறேன். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு டேரக்டர் நான் தான் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா, அவங்க வந்து கை கொடுக்குறது கொடுக்குறது அதெல்லாம் முடிச்சு படம் முடியும் போது ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு.
ஆ. ம்.
பிரியாணி சாப்பிட்டு நைட்டு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு நாங்கள் படுத்துட்டோம். படுத்த உடனே இப்போது வந்து விடிஞ்சா மறுநாள் சிக்ஸ்டீன்த் இல்லையா, ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்த்து.
ஆ.
இப்போது ராவுத்தர் வந்து ராவுத்தர் எப்பவுமே ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிருவார் அவரோட.
ம்.
அவர் எழுந்திரிச்சு, ஏய் டேரக்டர் கூப்பிட்டுவாங்க அப்படி
ஆ, அவரே தான் கூப்பிட்டாரு.
அவர்
ஆ.
ஓகே.
கூப்பிட்டுவாங்கன்னா இப்போ ஆஃபீஸில் எல்லாம் இதுவாக இருக்காங்க இல்லையா.
ஆ.
அப்போ அந்த அங்கே வேறு என்னென்னா ஒரு நாலஞ்சு படம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கோம்.
ம்.
ஓகே.
அப்போ வந்து இப்போ பார்த்திபன் சார் வச்ச ஒரு படம், மனோபாலா ஒரு படம், லியாகத் அலிகான் ஒரு படம், கே ரங்கராஜ் சார், அது மாதிரி ஒரு நாலஞ்சு படம் நடந்துட்டுருக்கு. சார் எந்த டைரக்டர்,
<laughs>
தம்பி கூப்பிட்டுவாங்கடா
ஆ.
ஆ.
அப்படின்னு உடனே வந்துட்டாங்க.
ஆ.
வந்து ஆறே முக்கால் இல்லை ஆறரை மணி இருக்கும். கதவை தட்டுறாங்க. எனக்கு கான்சியஸே இல்லை எனக்கு. கதவை தட்டி தட்டி அவங்க உட்காந்துட்டானுங்க வெளியே.
ஆ.
உட்காந்துட்டு அவர் வந்து ஒரு ஏழு ஏழரை ஆச்சு. என்னப்பா டைரக்டர் வரலையா ஒன்றும் அப்படின்னு.
ம்.
சார் வரல வரல சார். என்ன எங்கே ஆட்டோ அமிச்சேன் சார். ஏய் ஏன்டா ஆட்டோ அமிச்சிங்க, வண்டி அனுப்புங்க.
ஓ! <laughs> ஆ.
ஓகே.
ஏன்னா அது முன்னாடி ரெகுலர் அங்கே ஒரு ஒயிட் கலர் ராவுத்தர் ஃபிலிம்ஸ் ஒரு ஆட்டோ ஒன்று இருக்கும், அதுதான் வரும் என்னை பிக்கப் பண்ணால் ட்ராப் பண்ண.
ஆ. ம்.
அந்த இதில் அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. அவர் ஒன்றே ஒன்று அப்புறம் இப்போ அந்த படத்தில் வருது பாருங்க ஜிப்ஸு ஜீப்பு கேப்டன்
ஆமா.
ஆமா.
பிரபாகரன்ல, அப்போ அது ஒயிட் கலர் ஜீப் அதுவும். அப்போ நான் தான் அதை க்ரீனாக மாற்றினேன் இது படத்துக்காக. இப்போ அந்த ஜீப் வந்து நிற்குது.
ம்.
அவங்க வந்து ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் வந்துட்டாங்க. வந்து இப்போ அவங்க தட்டுறாங்க.
ம்.
மோசஸ் டிரைவர் அவன் அவன் கதவை தட்டுறான் தட்டுறான் தட்டுறான்.
ம்.
எனக்கு ஒன்றுமே தெரியல,
<laughs> ஃபர்ஸ்ட் டைம் வேற குடிச்சதுனால.
நான் எல்லாம் ஒன்றும் தெரியல, அப்படியே படுத்திருக்கோம்.
ஆ.
அவன் வெயிட் பண்ண ரெண்டு வெயிட் பண்ணுறான். இன்னும் ராவுத்தர் கேட்குறாரு, மணி எட்டு ஆயிடுச்சா, எங்கப்பா ஒரு டைரக்டர் வந்துட்டாரா? இல்லை சார் ஒன்றும் வரலன்னு. வண்டி அனுப்பிச்சுங்க சார். ஜீப் அனுப்பிச்சோம். ஜீப் ஏன்டா அனுப்பிச்சிங்க, கார் அனுப்புங்க.
<laughs> அடுத்து.
ஓ! அப்பா! <laughs>
நான் ஏதோ கோவப்பட்டு வரலன்னு நினச்சிக்கிட்டார் அவர்.
<clears throat> ஓகே.
ஆ.
இப்போ விஜய் அங்கே வந்து டிஎம்எம் டூன்னு வந்து vijayakanth சார் வண்டி, அம்பாசிடர் வண்டி, எல்லாமே வெயிட்டு தான் அவங்க இதில்.
ம்.
அது எட்டரை மணிக்கு வந்து அந்த வண்டி வந்துடுச்சு.
ம்.
இப்போ கதவை தட்டினா அப்போ நான் எழுந்துருச்சு பார்த்தா வெளியே வந்து ஆட்டோ நிற்குது, ஜீப்பு நிற்குது, கார் நிற்குது,
<laughs> ஃப்ளைட் மட்டும் தான் மிஸ்ஸிங்.
ஆ.
ஆ.
எல்லாமே ராவுத்தர் பிலிம்ஸ் வண்டி.
ம்.
ஆ.
என்ன சார் ராவுத்தர் கூப்பிட்டு சொன்னால் எனக்கு அந்த பயத்தில் அப்படியே வேர்த்து வேர்த்து வச்சு, ஐயோ சார் அண்ணே அஞ்சு ஆறரை மணிக்கெலாம் வந்துட்டு நான் எழுந்துக்கலன்னு.
ஆ.
அவர் என்னன்னா நான் வந்து தண்ணியில் அடிக்க மாட்டேன்னு அவருக்கு தெரியும்.
ஆ.
அதை நான் முன்னாடி வந்து பயங்கர சண்டை. அப்போ ராவு vijayakanth சாருக்கு எனக்கு பிரச்சனை இருக்கு இல்லையா, ராவுத்தர் தான் எனக்கு சப்போர்ட்டு.
ம். ம்.
அதனால தான் சொன்னார், நீ நானும் வெளியே போயிடணும்டா, இங்கே உன்னை நம்பி நான் சப்போர்ட் பண்ணேன்னு சொன்னார் இல்லையா, எனக்கு சப்போர்ட்டு.
ஆ.
அதனால் அவர் என்ன அவர் என்ன சொன்னார், என்னை பற்றி இவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்பா அவர் சொல்லிட்டே போடா, அந்த பசங்க தண்ணி அடிக்க மாட்டானுங்க, சிகரெட் குடிக்க மாட்டானுங்க, சாப்பிட கூட மாட்டானுங்கடா, அவங்க ஃபிலிம் தானே சாப்பிட்றானுங்க, விட்றா.
<laughs>
ஓகே.
அந்த அளவுக்கு என் மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை.
ஆ.
ஐயோ அது மிஸ் ஆயிடுச்சுருக்கோம் இன்னும். உடனே வந்து டக்கு டக்குன்னு தண்ணி தள்ளி ஊத்துற ஊத்துற வந்து இதுவாக வருது, என்னால் நிற்க முடியல.
ஆ.
அப்படி இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் தலையெல்லாம் குளிச்சுட்டு கடகடன்னு போனேன். போனோடனே சார் சார் இந்த மாதிரி நைட் ஷோ போகணும் சார். ஐ பரவாயில்ல பரவாயில்ல தம்பி, நம்ம அண்மைக்கு அடுத்த படம் பண்ணுறோம்,
ஓ! அவரு சொல்றாரு அண்ணனுக்கு அடுத்த படம் அப்படின்னு.
ஓகே.
நீங்க தான்.
அடுத்த படம் பண்ணுறோம், அண்ணனுக்கு பண்ணுறோன்னு. அப்படி சரி சார்னு சொல்லிட்டாங்க. சரி சார். அப்புறம் மெதுவாக சொன்னேன், சார் இந்த மாதிரி ஜிவி சார் அப்புறம் பண்ணிக்கலாம், ஜிவிக்கு நம்ம அடுத்த படம் நம்ம பண்ணுறோம் அப்படின்ட்டாரு.
ஓ! ஆ.
சரி ஓகே சார்னு இப்போ ஒன்று ஜிவி சாரை பார்க்க போகிறேன். ஜிவி சார்கிட்ட சார் இது மாதிரி ராவுத்தர் படம் பண்ணுறோம். அப்படியா, நம்மளோட ஒரு பிள்ளை வந்து நம்ம ரஜினி சாரில் vijayakanth வச்சு நான் பண்ணுவேன், இந்த பட்ஜெட் உங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் கரெக்டாக இருப்பாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இல்லை சார், அவங்க தான் ஃபஸ்ட் படம் கொடுத்தாங்க, நம்ம அடுத்த படம் போடலாம் சார்.
ம்.
இந்த சம்பளம் இந்த படத்தோட வெற்றிக்கான சம்பளம், நீ அடுத்த படம் பண்ணும்போது அந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அப்போ பேசிக்கலாம் சார்.
ம்.
அதனால் இப்போ பண்ணுறதா இருந்தால் இப்போ இந்த படம் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ரிவர்ஸ் பண்ணுங்க அட்வான்ஸ்.
அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
கிளியர் கட், அது ரொம்ப கிளியராக பாருவேன். சரின்ட்டு உடனே அவர்கிட்ட ரிவர்ஸ் பண்ணிட்டேன்.
சார் அப்ப அந்த கே கே நகர் வீடு.
சார் இப்போ வாடகையே இல்லைப்பா, இப்போ இங்கே வந்தால்
வாடகை.
ஆ.
நான் படம் பண்ண சொல்லிட்டேன். இப்போ அக்ரிமெண்ட் போட்டால் எனக்கு சம்பளம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இங்கே.
ஓ! டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்துருச்சு திருப்பி.
ஓ!
ஆ.
ஏன்னா போன படம் டுவெண்ட்டி ஃபோர்டீன் தௌசண்ட், இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எனக்கு சம்பளம்.
ஆமா. Same producer.
same Producer.
ஆ.
எனக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த படம் ஒரு கோடி ரூபா கிட்டத்தட்ட நான் நைன்ட்டி ஃபைவ் டு ஒரு ஒன்று வச்சுங்க. அப்போது vijayakanth சாரோட பட்ஜெட்டே வந்து சிக்ஸ்டி தான், பிஸ்னஸே சிக்ஸ்டி தான்.
ம்.
இப்போ அதுக்கு தான் படம் பண்ணணும்.
ம்.
ஆனால் அவங்க ஏற்கனவே ஒன்றரை மடங்கு அதிகமாக வந்து ஏதாவது ஆயிருந்தா, அப்போ என்னை நம்பி ஒரு கோடி ரூபா அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அப்போது அது அதுதான் நான் பார்க்கணும் தவிர என் சம்பளமாக நான் இதே எடுத்துக்கிட்டேன்னா ஒரு கோடியே பதினாலு லட்சம் என் சம்பளம், பதினாலாயிரம் எனக்கு கொடுத்தாங்க, ஒரு கோடியே பதினாலாயிரம் தான் என் சம்பளமாக அப்படி எடுத்துக்கிட்டேன் நான்.
ஓ! ம்.
அதனால் அதை பற்றி நான் அப்பவும் கவலைப்படல, இப்போவும் கவலைப்படல.
ம்.
அப்போ வந்து அதுலேருந்து எனக்கு வந்து இது முடிஞ்சிச்சு. இப்போ இப்போ தான் இந்த கேப்பில் தான் அந்த கல்யாணம் கே இதெல்லாம் முடித்து படம் பண்ணலான்னு சொல்லி ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ஆரம்பித்தோடனே சரி நான் போனேன், இந்த கதையை சொன்னேன். இந்த ஃபஸ்ட்டு வாட்டர் சங்கர், சரி வீரப்பன் பண்ணலாம். அப்போ வீரப்பன் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, விக்ரஸாக நியூஸ் வருது. எனக்கு ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை.
ம்.
சரி அது பண்ணலாம் அப்படின்ட்டு அப்போ தொண்ணூற்றி நாலாவது படமும் அதை ஆரம்பிக்கிறோம்.
ம்.
ம்.
தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுன்னு நினைக்கிறேன் ஆரம்பித்து இப்போ நான் சொன்னேன், சார் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும், அப்புறம் வந்து நான் லொக்கேஷன் பார்க்கணும், உனக்கு என்ன வேணும்? அந்த ஜிப்ஸு ஜீப்பு, ஒரு டிரைவர், என் அசிஸ்டண்ட் ஒருத்தர், ப்ளஸ் ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், நாலு பேர் கொடுத்துருங்க.
ம்.
நான் எப்போ வருவேன்னு நான் தெரியாது எனக்கு.
ஆ.
அவங்களன்னா all over Tamil Nadu, all over South India, அதாவது வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது எல்லா இடத்துலையும் ராவுத்தர் ஃபிலிம்ஸ்க்கு.
ம்.
நான் இங்கே எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு. சரி ஓகேப்பா அப்படின்ட்டு ஒரு ஐம்பதாயிரரூபா கேஷ் கொடுத்துட்டாங்க. என் சம்பளம் இருபத்தையாயிரம், ஆனால் இப்போ
ம். ஆ.
லொகேஷன் பார்க்க
ஐம்பதாயிரரூபா ஐம்பதாயிரம் கொடுத்து ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போ, எப்போ வருவேன்னாரு.
ஐம்பதாயிரம்.
நான் சொல்கிறேன் சார்ன்ட்டேன்.
<laughs>
அவ்வளோதான். அவங்க அங்கங்கே ஆஃபீஸ் இருக்கும், அங்கங்கே தகவல் விட்டு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அப்படி நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி நீங்கள் தமிழ்நாடு செங்கோட்டையிலேருந்து கார் நிறுத்திட்டோம்.
ம்.
அப்போ நாங்கள் அவங்க இது கேட்டுட்டோம், அந்த பக்கம் வந்து கேரளா பார்ட்ரு.
ம்.
அப்போது டிரைவர் சொல்கிறது அங்கே வந்துருன்ட்டு ஒருத்தர் அங்கே ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே அந்த மலை ஏறி நாங்கள் ட்ரக்கிங்கில் இறங்குறோம். எனக்கு அந்த இடம் பிடிச்சிது.
ஆ.
அதனால் எனக்கு என்னென்னா எமரால்டு ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் வேணும். நான் எமரால்டு ஃபாரஸ்ட் படம் பார்த்தேன்.
ம்.
அதாவது வெட்டாக இருக்கணும், அந்த மரத்தை ட்ரங்க் இருக்கு இல்லைங்களா, அடிமரம்
ம்.
ம்.
இருக்கு இல்லையா, அதனால மிக பெருசாக இருக்கணும். நம்ம ஊரில் இருக்கிற ஃபாரஸ்ட்டில் என்ன இருக்குன்னா புஷி ஃபாரஸ்ட்.
ம்.
இது மாதிரி அடிமரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. அது மாதிரி பெருசாக இருந்ததுன்னா அந்த ஃபாரஸ்ட் வந்து ட்ரையாக இருக்கும்.
ஆ.
ட்ரையாக இருக்கும். எனக்கு சேரும் சகதியமாக இருக்கணும், எனக்கு எமரால்டு ஃபாரஸ்ட்டு எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அமேசான் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி வேணும்னா எங்கே கிடைக்கல எனக்கு.
ம். ஆ.
அதனால் இங்கே சொன்னாங்க இந்த இது கீழே நல்லா இருக்குன்னு. த்ரீ டேஸ் நாங்கள் இப்படி இறங்கி ஏறணுமா, வழியில் வந்து எங்கேயும் கடையெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்சம் ப்ரெட்டு, கொஞ்சம் பிரியாணி பாக்கெட்டு, புளி சாதம் கொஞ்சம் மறுநாள் கட்டுறதுக்கு கொஞ்சம் சப்பாத்தி, அது மாதிரி பார்சல் பண்ணிவிட்டு ஒரு ட்ரக்கர் ஒருத்தர் கூப்பிட்டுட்டு இந்த சைடு ஏறி அந்த சைடு இறங்குவோம். செவன்ட்டி டூ ஹவர்ஸ் நடந்தோம். நடுவில் வந்து சின்ன டென்ட்டு போட்டு அங்கேயே படுத்துக்கிட்டோம்.
ஆ.
அப்போ இடத்த அப்படி அப்படியே பார்த்துட்டே போவோம்.
ம்.
பல நேரங்களில் வந்து நாங்கள் போகும்போது நடுவில் திரு ஒரு நூறு கிலோமீட்டர் போய்ட்டு வச்சுங்க, திரும்பி வரணும்னா ஹோட்டல் வரணும்னா முன்னாடி இருக்காது, பின்னாடி திரும்பி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வர வேண்டியிருக்கும்.
ஓ! அந்த மாதிரி.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அங்கேயே ஸ்டே பண்ணுவோம். அதுலேயே நாங்கள் வந்து ரெண்டு பாய் வாங்கி வச்சுட்டோம்.
ம்.
கீழே வந்து பாய் போட்டு அதிலே படுத்துட்டு அங்கே ரிவர் இருக்கும், இல்லை இல்லைன்னா ஃபால்ஸ் ஏதோ ஒன்று.
ம். ஆ.
கேரளாவில் வந்து தண்ணி பஞ்சமே இருக்காது, எங்கேயும் ஓடிட்டே இருக்கும். அதனால் அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயெல்லாம் பிடிச்சிட்டு அங்கே நைட் டின்னர் அங்கேயே முடிச்சிருவோம். அப்புறம் மார்னிங் வந்து ப்ரெட்டை சாப்பிட்டு அப்படியே ட்ராவல் ஆகிடும். எங்கே ரிவர்ஸே வர்றது கிடையாது, முன்னாடி போயின்னே இருப்போம்.
ம்.
பா.
ஒரு நாடோடி வாழ்க்கை தான்.
<laughs>
அப்படி முடியும் போது எனக்கு வந்து ஒரு ஆறு மாதம் நாலு மாதம் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ தொண்ணூற்றி நாலாவது படம் தொண்ணூற்றி ஆறாவது படம் ஆயிடுச்சு.
ஆ.
ஏன்னா நான் ஆரம்பிக்கவே இல்லை இல்லையா, அதனால் அப்படியே ஆயிடுச்சு.
ஆமா.
அப்புறம் இங்கே வந்த உடனே தொண்ணூற்றி ஆறு அப்புறம் வந்து ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கும்போது இப்போ டைமண்ட் பாபு இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அவங்க சொன்னார், சரி இந்த படத்தை நீங்கள் நூறாவது படமாக பண்ணால் நல்லாயிருக்கும், நிறைய பேர் பிளான் பண்ணுறாங்க நூறாவது படமாக.
ஆ.
அப்போ vijayakanth சார் தான் சொன்னார், no it's okay, R K Selvamani Vijayakanth Rowther நூறாவது படம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ம். ம்.